இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்கிற கீரை வகைகள்லாம் சொல்கிறேன். இது வந்து தொய்யாக்கீரை, இது துத்திக்கீரை, இது அம்மா பச்சரிசி சொல்லுவாங்க. இது நல்லா வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றும். இது வந்து முடக்கத்தான் கீரை, இது வந்து கோவை இலை, இது வந்து கீழாநெல்லி, இது மணத்தக்காளி கீரை, இது வந்து தூது இலை, இது பிரண்டை, இது புண்ணாக்கு கீரை, அது பருப்பு கீரை, இது நாய் உருவி கீரைன்னு சொல்லுவாங்க இதை. இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை, இது குப்பைக்கீரை, இது குப்பை மேனி கீரை, இது வந்து முசு முசுக்கி கீரை. இது வந்து நம்ம அரிசி ஊற வச்சு அடை தட்டி சாப்பிட்டா சளியெலாம் நல்லா முறியும். இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கீரை வகைகளுக்கு இன்னும் இருக்குது. அதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா நல்லா உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தி.